பகவான் மெடிக்கலுடைய மாரியப்பன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மரியாதை செய்யப்படுகிறார்கள். அன்பு தம்பி அண்ணன், மரியாதைக்குரிய அண்ணன், தாய் இல்லத்தின் தத்து பிள்ளையாக எங்களுக்கெல்லாம் பாசத்துக்கு அண்ணனாக இருக்கிற அண்ணன் புஷ்பராஜ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறார்கள். தமிழுக்கு நமது நாடக கலைஞர்களுக்கு சிறப்பான விருந்து நமது நாடக கலைஞர்களுக்கு சிறப்பான விருந்து உபயோகம் செய்த மரியாதைக்குரிய அண்ணன் பாவா மணிகண்டன் அவர்களுக்கும், பாலமணிகண்டன் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும், திரு செந்தில் அவர்கள் ராஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களுக்கும், திரு சிலம்பரசன் நுகர்வோர் வாணிப கழகத்தில் இருக்கும் திரு சிலம்பரசன் அவர் குடும்பத்தார்களுக்கும் மேடைக்கு அழைத்து மரியாதை செய்யப்படுகிறார்கள். விரைவாக வாங்க, சீக்கிரம் வாங்க. அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு தாய் இல்லத்தின் அண்ணனுக்கு புஷ்பராஜ் அண்ணனுக்கு எல்லா வகையிலுமே உறுதுணையாக இருக்கிற என் பாசத்துக்குரிய அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மரியாதை செய்யப்படுகிறார்கள்.